வணக்கம். Seetha's pages. நான் வந்து சினிமா ரிவ்யூஸ் பண்ணுறது கிடையாது, சினிமா பரிந்துரை. நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிற படங்களை நான் பரிந்துரைக்கிறேன். ஸோ அந்த வரிசையில் இப்போ ரீசெண்டாக குடும்பஸ்தன் குடும்பஸ்தன் பார்த்துட்டு நான் வந்து ரொம்ப அதனோட ரிவ்யூஸோ இல்லை யார் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் எதுவுமே கேட்காம ஒரு ஆம், எந்த ஒரு ப்ரீ கன்சீவ்டு இதுவும் இல்லாமல் தான் நான் போனேன். அஹ் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் படம். அஹ் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. It was a Sunday Sunday evening show தான் போனேன். நிறைய குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. நல்லா பயங்கர சிரிப்பு. பெரியவங்களும் அஹ், சில ஒரு குரூப் வந்து ஒரு மாதிரி கிண்டல் அடிக்கிற குரூப் வேறு வந்திருந்தது. ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. பார்க்க விடலையேன்னு நினச்சிட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கெல்லாம் குவைட் ஆகிட்டாங்க. அவங்களும் இன்வால்வ் ஆகி பார்க்க ஆர- ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போன ஒரு படம். க- இப்போ கொஞ்ச காலமாக பார்க்க பார்த்த படங்களில் ரொம்ப ஹியூமரஸாகவும் ப்ளஸ் ஒரு நல்ல மெசேஜோடவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போன ஒரு படம். இதை நிச்சயமாக எல்லாரும் தியேட்டரில் போய் பார்க்கறதுக்கு நம்ம பரிந்துரைக்கிறோம். ஆஹ் இந்த படம் யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைரக்டர் வந்து ராஜேஸ்வர் காளிசாமி அப்படின்னு சொல்லிட்டு நக்கலைட்ஸ் அது டைரக்ட் பண்ணியிருக்கிறவர். ஃபுல்லாக வந்து நக்கலைட்ஸ் குரூப் தான் அதில் வந்திருக்காங்க. ஆக்சுவலி எனக்கு நக்கலைட்ஸ் பிடிக்கும். ஸோ அதே குரூப் இதில் வந்திருக்கு. வேறு வேறு ரோல்ஸ் எடுத்திருக்கிறாங்க. அஹ் நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாரும். ஸோ மெயின் மெயின் லீட் பார்த்தீங்கன்னா மணிகண்டன். மணிகண்டன் நம்ம பார்த்துருக்கோம். அஹ் ஒரு சீரியஸ் ஆக்டர். நிச்சயமாக நான் சொல்லணுன்னா அஹ் இ- வருங்காலங்களில் இவர் ரொம்ப ஒரு முக்கியமான ஆக்டராக வருவார் அப்படின்றது நான் நிச்சயமாக சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப ஹோம்ஒர்க் பண்ணுறாரு. ரொம்ப மெனக்கெட்டு அஹ் அந்த கேரக்டரை வந்து இன்னும் மெருகேற்றணும் அப்படின்றதுல வந்து நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காருன்றது நமக்கு படம் ஃபுல்லாக தெரியுது. அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காரு. ஸோ அது ரொம்ப நல்லா தெரியுது. அதே மாதிரி அவருக்கு இவருக்கு வந்து பேரா வந்து அஹ், மெகானா, அஹ், ஒரு மெகானான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அது அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஈக்குவலாக அவங்களும் பண்ணியிருக்காங்க. மணிகண்டன் எந்த அளவுக்கு அஹ், சிரமப்பட்டு தன்னை ஒரு பாடி லாங்குவேஜ் மாற்றிட்டு நடிச்சிருக்கிறாரோ அதே அளவுக்கு அவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு நியூலி வெட்டட் ஒய்ஃப் எப்படி இருப்பாங்களோ அது மாதிரியே இருந்தாங்க அவங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அஹ் எல்லா ரோல்ஸுமே கச்சிதமாக பொருந்துச்சு. அப்பா, அம்மா, அவங்க சிஸ்டரு, அது அதே மாதிரி இதில் ரொம்ப சிறப்பாக நான் சொல்லணுன்னா நிறைய கேரக்டர்ஸு நிறைய கேரக்டர்ஸை ஜென்ரலி ஒரு படத்தில் வந்து இவ்வளோ கேரக்டர்ஸ் வந்தால் நமக்கு யார் யாருன்னே புரியாது. பட் ஆனால் இதில் வந்து எல்லா கேரக்டருக்கும் ஒரு குணம் இருக்குது, ஒரு கேரக்டர் இருக்குது. அஹ் அதை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. அஹ் படம் ஃபுல்லாக அவ்வளோ ஆக்டர்ஸை அவ்வளோ ஆக்டர்ஸுமே நமக்கு மனசில் நிற்கிற மாதிரி ஒரு ரோல் தான் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது முக்கியமாக குரு சோமசுந்தரம். இவரை வந்து நம்ம வேறு வேறு வித்தியாசமான ரோல்ஸில் பார்த்துருக்குறோம். இது இன்னும் ஒரு வித்தியாசமான ரோல். அதனால தான் அவர் இதை எடுத்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு ஓவர் ஆம்பிஷியஸாக ரொம்ப திமிர் பிடிச்ச ஒரு கேரக்டர் மாதிரி வந்திருக்காரு அவர்.
ஆக்சுவலாக உள்ளார்ந்து சொல்லணும்னா இதுக்கு அவர் பொருந்துறாரா அப்படின்னா எனக்கு வந்து அவ்வளோ பொருந்துறாரு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவருடைய உழைப்பு வந்து இதை பொருந்த வச்சிருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. அவரும் ஒரு சைக்கோத்தனமாக ஒரு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவரும் அவங்க ஒய்ஃபாக வரவங்களும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எ எப்படி தான் பொறுத்துட்டு போகிறது இந்த ஆளுன்ற மாதிரி பொறுத்துட்டு போகிற மாதிரி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க அவங்களும். அந்த மாதிரி சொல்லிகிட்டே போனோம்னா எல்லா கேரக்டர்ஸுமே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபி பார்த்திங்கன்னா சுஜித் எம் அப்படின்னு, ப்ரொடக்ஷன் வந்து வினோத்குமார் அப்படின்னு ஒருத்தர், அவருடைய ப்ரொடக்ஷன் இது. ஸ்கிரிப்டே வந்து ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. என்னென்னா ஒரு ஹியூமரஸான படம் அப்படின்னா நம்ம யூஸ்வலி என்ன நினைப்போம், ஒரு கமெடியனை போடுவாங்க, நமக்கு தெரிஞ்ச காமெடி நடிகர்கள் எல்லாம் அங்கே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்களுக்கு யூஸ்வலாக ஒரு பேட்டர்ன் இருக்கும், அந்த மாதிரிலாம் பண்ணி நம்மளை சிரிக்க வைப்பாங்க. அதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து ஹீரோ ஹீரோயின் அவங்க அப்பா அம்மா இவங்க எல்லாருமே அவங்கள சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சீரியஸாக நடிக்கிறாங்க. ஆனால் நமக்கு அவ்வளோ சிரிப்பு வருது. அந்த மாதிரி ஒரு நேரேஷன் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது ரொம்ப ரேர்னு நான் நினைக்கிறேன். இது இந்த மாதிரி ஒரு ஹியூமர் வர வைக்கிறது ரொம்ப ரேரு. அதே மாதிரி ஒரு ஒரு அட்டாக் பண்ணி ஒரு பஞ்சன் ஹியூமர்லாம் இல்லை, ஒரு நேச்சுரலான ஒரு ஹியூமர் போயிட்டே இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு. கதைன்னு சொல்லணும்னு சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, அதான் ஒரு வந்து இந்த பையன் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து எஸ்சி கம்யூனிட்டி. அது ஒரு சிறப்பு. இந்த படத்தில் வந்து எஸ்சி கம்யூனிட்டின்னு சொல்லியே அதை பண்ண வைக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக என்ன பண்ணுவாங்க, தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு சொல்லிடுவாங்க, என்னெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இதில் போல்டாக வந்து அதையும் சொல்லியே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து ஒரு சிவில் சர்வீஸ் படிக்கணும்னு சொல்லிட்டு அது யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த பொண்ணை வந்து இவர் கல்யாணம் பண்ணுறாரு. கல்யாணம் பண்ணிட்டு வந்துடுறாரு. இவங்க ஃபஸ்ட்டு ரெண்டு அப்பா அம்மாவும் ஒரே தகராறு பண்ணுறாங்க. கடைசியில் பையன் வீட்டில் சேர்த்துக்கிறாங்க. பையன் வீட்டில் வந்து இருக்குது. இப்போ இதில் என்னென்னா, அவருக்கு இவர் வந்து ஒரு டிசைனராக ஒரு ஆட் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு மணிகண்டன். இவருக்கு வந்து என்ன ப்ரெஷர்ஸ்னால் ஒய்ஃபை படிக்க வைக்கணும், அந்த அம்மாவை சேர்க்கணும், அதெல்லாம் பண்ணணும். இங்கே வீட்டில் அம்மா பார்த்தா அவங்க வந்து ஆன்மீக சுற்றுலா போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா என்ன சொல்கிறாருன்னா, அந்த வீடை வந்து மாற்றி கட்டணும், இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது, அதுக்கு ஓடெல்லாம் போடணும் மாற்றணும்னு அவர் ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்ருக்காரு. ஒய்ஃபுக்கு வந்து ஒரு லேப்டாப் இல்லை, ஒரு ஒய்ஃபை இல்லை, ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் சேரணும், இந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்குது. இவ்வளோத்தையும் அவர் வந்து மேனேஜ் பண்ணிகிட்ருக்காரு. மேனேஜ் பண்ணிவிட்டு ஓடிட்டுருக்காரு. வேலை இருக்குது, ஒரு நல்ல வேலைன்றதுனால அப்படியே ஓடிட்டுருக்காரு. பட் ஆனால் வேலை செய்கிற இடத்துல ஃப்ரெண்டால் ஒரு பிரச்சனை வந்து வேலையை வேலையை விட்டு போகிற மாதிரி ஆகிடுது. இதை சொல்ல வேணாம் ஒய்ஃபுக்கு, அதுக்குள்ளே அவங்க கன்சீவர் ஆகிடுறாங்க. சரி இதை சொல்ல வேணாம், அதுக்குள்ளே ஒரு வேலையை பார்த்துக்கலாம்னு நினச்சிக்கிட்டு என்னெல்லாம் பண்ணுறாரு, எவ்வளோலாம் மாட்டுறாரு, எப்படிலாம் தப்பிச்சு வர்றாரு. அதே மாதிரி அவருடைய தங்க ஹஸ்பண்டு அவர் வந்து அவர் தான் குரு சோமசுந்தரம். அவர் வந்து ஒரு பெரிய வேலையில் இருக்கார். அதனால் பயங்கர பந்தா பண்ணுறாரு. பணம் தான் எல்லாத்துக்கும் முக்கியம் அப்படின்றத வந்து ரொம்ப எங்கே பாரு அடித்து பேசுவார். அந்த மாதிரி ஒரு ஆள், படாடோபமாக இருக்கிற ஒரு ஆள் அவர். அப்போ அதே மாதிரி அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் காட்டுறாங்க, எப்படி எல்லாம் இந்த பொண்ணு வந்து எந்த கம்யூனிட்டிலேருந்து வந்திருந்தாலும் அது ஒரு படித்த பொண்ணு அப்படின்றதுனால ஏற்றுக்கிட்டாங்க பாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் வச்சுருக்கிறாங்க. கலெக்டர் ஆகிட போகிறாளா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாமும் இருக்குது. ஸோ அதை மீறி வந்து ரொம்ப வல்கராக எங்கேயும் போகல. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கம்யூனிட்டின்றது கூட இன்றைக்கி வந்து இப்படி தான் ஏற்றுக்கப்படுதுன்றது ரொம்ப நேச்சுரலாக அப்படியே போயிட்டாங்க. அது ரொம்ப அழகாக இருந்தது. ரிலேட்டிவ்ஸும் அவங்கெல்லாம் என்னெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. என்ன சாரி கட்டுறா, பிராண்டு கட்டுறாளா, இது பிராண்டட் போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி என்ன நகை போட்டிருக்கா, எங்கே வாங்கியிருக்கா, இப்படியெல்லாம் வந்து ஒரு அலசல் இருக்கும். அதெல்லாம் அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து அந்த வேலைக்கு போக முடியலன்றதுனால கடன் வாங்கி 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 எதேதோ போய் ரொம்ப பிரச்சனையாகி அம்மாவுக்கு தெரிஞ்சு அம்மாவே பேசி ஒரு பேக்கரி வச்சு கொடுப்பாங்க. பேக்கரி நடத்துறதுக்காக திருப்பியும் போய் கடன்லாம் வாங்கி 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 ஒரு பெரிய டென்ஷனில் முடிச்சு ஒரு மூணேகால் லட்சத்துக்கிட்ட மூணு புள்ளி ஒன்று அஞ்சு லட்சத்துக்கிட்ட கடன் வச்சுருவார். வீட்டில் காரு எல்லாத்தையும் போய் பிளேச்சும் பண்ணிடுவார். இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இருக்கும்போது ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, அவருடைய பழைய ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி அவர் இருக்கார், சிக்கலில் இருக்காருன்னு ஒன்று. அவர் ஃபோன் பண்ணி வந்து வேலையில் சேர்ந்துருன்னு சொல்லிடுவார். அவரே சொல்லிடுவார், உங்கள் ஒய்ஃபு ஃபோன் பண்ணி சொன்னாங்க உன்னுடைய நிலைமையை, வந்து சேரு, ஏன் நீ பண்ணி அப்போயே பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்னு அவர் உரிமையாக தான் சொல்கிறார். வந்து சேரக்கூடாதா, பாலாஜி சக்திவேல் தான் பண்ணியிருக்கார், நல்லா பண்ணியிருக்கார் அவரும் அப்படின்னு உரிமையோடு தான் கூப்பிடுறாரு. ஆனால் இவருக்கு வந்து இந்த மாதிரிலாம் நான் போக மாட்டேன்றது ஒரு உறுத்தலாக இருக்குது அவருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க ஒய்ஃப் வந்து ஒரு வார்த்தை விட்டுடுறாங்க, நான் பண்ணியிருக்கக்கூடாது ஒன்று கல்யாணம். அந்த சென்ஸ் என்னென்னா இவ்வளோ சீக்கிரம் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு தான். பட் பண்ணியிருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அவருக்கு ரொம்ப உண்டாயிடுறாரு. சரின்னு போய் வேலையில் சேர்ந்துடுறாரு. சேர்ந்துட்டு அவர் அம்பிஷியஸாக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தார் கையில். அப்போ அதெல்லாம் கேட்கல, அது இப்போல்லாம் கேட்டு எல்லாமே கிளிக் ஆகிடுது, நல்ல ரூபா வருது. ஸோ அம்மாவுக்கு வேண்டியது, அப்பாவுக்கு வேண்டியது, ஒய்ஃபுக்கு வேண்டியது எல்லாத்தையுமே பண்ணிடுறாரு. ஒய்ஃபும் ப்ரிலிம் கிளியர் பண்ணிடுறாங்க, மெயினுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் விட்டுட்டு ஃபாரின் போய் நான் சம்பாதிக்க போகிறேன்னு முடிவு பண்ணிடுறாரு. அது யாருக்குமே சொல்லாமல் அது பண்ணுறாரு. கடைசியில் தெரிய வரும்போது ஒய்ஃப் ரொம்ப எதிர்க்கிறாங்க, எப்படி நீ போவ அப்படின்னு. அவர் வந்து இல்லை, எல்லாருமே வந்து பணம் இருந்தால் தானே மதிக்கிறீங்க அப்படின்னா எனக்கு எனக்கு என்ன மதிப்பு இருக்கீங்க, பணத்துக்கு தானே மதிப்பு, அதனால் நான் போய் இன்னும் நிறைய சம்பாரிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவார். அதுக்குள்ளே ஒய்ஃபுக்கு பெயின் வந்துடுது. பெயின் வந்துட்டு அந்த பழைய காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ இந்த பழைய காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போகும்போது தான் இந்த டைலாக்ஸ் எல்லாம் வந்து எனக்கு கிரேசி மோகன் தான் ஞாபகம் வந்துச்சு. கிரேசி மோகன் வந்து அவர் கமல்ஹாசன் சாருடைய படங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு வசனங்கள் போடுவார். அதே மாதிரி இருந்தது. அது யார், இவங்க ரெண்டு பேர் தான், பிரசன்னா அப்படின்னா இவரும் தான் சேர்ந்து எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த வசனங்கள்லாம் எனக்கு அவங்க அந்த இதுதான் ஞாபகம் வந்தது. அதை பார்த்து காப்பி அடிக்கலை, பட் எனக்கு அதை ரிமைண்ட் பண்ணுச்சு அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். ஸோ அது வந்து இப்போ ஹாப்பி எண்டிங், கடைசியில் பொண்ணுடைய அப்பா அம்மாவும் வந்து சேர்ந்துடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்டிங் முடிச்சிட்டாங்க. போகக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. அவருக்கும் காலில் அடிபட்டு போகாமல் இருக்கார். அதோட போகக்கூடாதுன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இவ்வளோ தான் கதை. ஆனால் அதை கொண்டு போன விதம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ஒன்றே ஒன்று என்ன நெருடல்னு சொன்னால், இவர் அந்த வேலையில் சேர்றது, இந்த ரஜினிகாந்த் ஃபிலிமில் ஒரு பாட்டில் வந்து அப்படியே பணக்கார ஆகிடுவார் இல்லையா, அந்த மாதிரி அவ்வளோ கடன் இருக்கிற ஒரு ஆள் ஒரு வேலையில் போய் சேர்ந்த உடனே அப்படியே முடிச்சிடுறாங்க, எல்லா கடனையும் முடிச்சிடுறாங்க. அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்துச்சு எனக்கு, கொஞ்சம் கண்ட்ரைவ்டாக தோணுச்சு எனக்கு. அதை தவிர மற்றபடி படம் ஒண்டர்ஃபுல்லாக இருந்தது. நமக்கு தெரியவே இல்லை, நேரம் போகிறதே தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப அழகாக போச்சு. இது வந்து கட்டாயமாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து டெபியூ டைரக்டர் ஃபஸ்ட்டு படமே இந்த அளவுக்கு எடுத்திருக்காரு. ஸோ இன்னும் அவர்கிட்டேருந்து நிறைய எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆக மொத்தம் ஒரு வல்காரிட்டி இல்லாமல், உள் மீனிங் டைலாக்ஸ் இல்லாமல், ஒருத்தரை உருவகேலி பண்ணி அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல், ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப நல்ல ஹியூமர், எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக ஒரு மெசேஜோடையும் வச்சு ஒரு படத்தை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பசங்களையும் கூட்டிகிட்டு போய் ஃபேமிலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்குது. அதனால் நான் வந்து இந்த முறை பரிந்துரைக்கிறது குடும்பஸ்தன். கட்டாயமாக எல்லோரும் போய் தியேட்டரில் பாருங்கள். நன்றி.